திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய ஐயா பதிகத்துக்கு போன கவர்னர் ரவி திட்டமிட்டு சில வேலைகளை அங்க செஞ்சிருக்கார். தமிழ்நாட்டுல தென் மாவட்டங்கள் புறக்கணிக்கப்படுது, ஹிந்தி தெரியாதனால தென் மாவட்டங்கள் வந்து காலியாயிட்டு இருக்கு, வேலை வாய்ப்பு இல்லைன்னு ஒரு பச்சை பொய்ய சொல்லியிருக்கார். இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எதுக்காக திருச்செந்தூர்ல போய் தென் மாவட்டங்கள் குறித்து குறிப்பா அவர் ஒரு பிரச்சனையை உருவாக்குறார். இது மட்டும் இல்லாம ஐயாவினுடைய பதிகத்துல போய் நின்று எதுக்காக, யாரை மையப்படுத்தி, எதை போலரைஸ் பண்றதுக்காக இவர் பேசினாரு, இவர் பேசினதனுடைய அஜெண்டா என்ன? ஐயா வைகுண்டர் அருளிய சனாதன உபதேசம் அப்படிங்கிற பேர்ல ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தை வெளியிட்டது யாரு? எதுக்காக கவர்னர் ரவி இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போனாரு? அங்க போய் ஐயா வைகுண்டரை எதுக்காக ஒரு சனாதனவாதியாக திரிக்க முயற்சி நடக்குது? உண்மையிலேயே ஐயா வைகுண்டர் யாரு? அவர் போதிச்சது என்ன? ஆனா அதுக்கு நேர்மாறா இருக்கக்கூடிய RSS Hindutva குழுக்கள் ஐயா வழியை ஆக்கிரமிக்க ஏன் முயற்சி பண்றாங்க? இதுக்கும் தென் மாவட்டங்கள் அப்படின்னு குறிப்பா பேசுறதுக்கும் உள்ள தொடர்பு என்ன? மோடி ஒரு மிகப்பெரிய தமிழ் பற்றாளர். பிரான்ஸ், மலேசியா, சிங்கப்பூர் மாதிரியான நாடுகள்ல திருவள்ளுவருக்கு ஆய்வறிக்கையை உருவாக்குறதுக்காக பணத்தை கொட்டி குவிச்சிருக்காருன்னு பச்சை பொய்ய RN Ravi பேசியிருக்கார். உண்மையிலே கடந்த 10 வருஷத்துல தமிழோட வளர்ச்சிக்கு இந்த பாஜக அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கு, அதே சமயத்துல சமஸ்கிருதத்தை வளர்க்கறதுக்கும் ஹிந்தியை வளர்க்கறதுக்கும் இவங்க என்ன வேலை செஞ்சிருக்காங்க, எதை மறைக்கிறதுக்காக தொடர்ச்சியா திருவள்ளுவர் சேர் குறித்து இவங்க பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம தென் மாவட்டங்கள்ல போய் நின்னுக்கிட்டு வைகுண்டர் பதியத்தில் நின்று இதெல்லாம் எதுக்கு பேசணும், இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அஜெண்டா என்ன? நேற்றுக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டினுடைய கவர்னர் RN Ravi திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய ஐயா வைகுண்டருடைய பதிகத்துக்கு போய் நின்று சில விஷயங்களை பேசியிருக்காரு. அங்க அவர் போனதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஐயா வைகுண்டர் அருளிய சனாதன உபதேசங்கள் என்ற ஒரு நூலை வெளியிடுறதுக்காக போயிருக்காங்க. இதை பார்க்கும்போதே நமக்கு பக்குன்னு இருக்கு. ஐயா வைகுண்டருக்கும் சனாதனத்துக்கும் எந்த தொடர்புமே இல்லை. இந்த உலகத்தில் சமத்துவத்தை போதிச்ச ஐயா வைகுண்டரை தொடர்ச்சியாக சமத்துவத்தை மறுத்த சனாதனத்துக்குள்ள இணைக்கிறதுக்கான வேலையை இவங்க பண்றாங்க. அது தொடர்ச்சியாக கடந்த 2-3 ஆண்டுகளாவே இந்த ஆளுநர் ரவி இதை பேசிட்டு இருக்காரு. இதுல உச்சபட்சமான விஷயம் என்னன்னா, வைகுண்டரையே சனாதன உபதேசம் பண்ணாருன்னு சொல்லி புத்தகத்தை எழுதி ஆங்கிலத்துல ஹிந்தியில மொழிபெயர்த்து அதை வெளியிடுறதுக்கு RN Ravi போறாரு. அங்க பல சர்ச்சையான கருத்துக்களை அவர் பேசுறாரு. அதாவது ஐயா வந்து ஏதோ சனாதன மரபை பின்பற்றினவர் அப்படின்னு ஒரு பொய்யை சொல்றாங்க. உண்மையிலேயே ஐயா வைகுண்டர் யார்? ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருந்து பிறந்து வரக்கூடிய ஐயா எதுக்காக ஒரு புது மரபை, அதாவது ஒரு ஐயா வழி அப்படிங்கக்கூடிய ஒரு புது மரபை உருவாக்க வேண்டிய தேவை வந்திருக்குன்னு தெரிஞ்சாலே ஐயா சனாதனவாதியா இல்லையா அப்படின்னு நமக்கு புரியும். தென் மாவட்டங்கள்ல குறிப்பா திருச்செந்தூர் பகுதியில் பிறந்து வளர்ந்த ஐயா வைகுண்டர் சனாதன மரபுக்கு நேர் எதிராக சனாதனத்தை ஒருபோதும் ஏற்காம ஐயா வழி அப்படிங்கக்கூடிய ஒரு புது மரபை உருவாக்குறார்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல எந்த விதமான சாதி பாகுபாடும் இல்லாம தமிழர்களாக அனைவருமே ஐயா வைகுண்டருடைய வழிபாட்டை ஏற்கிறாங்க. அதுக்கு என்ன அடிப்படை காரணம் அப்படின்னா, இவர் உருவான காலகட்டத்தில், இவர் வந்து அந்த மண்ணில் பிறந்த அந்த காலகட்டத்தில் குறிப்பாக தென் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சாதிய ஒடுக்குமுறைகள் இருந்துச்சு. அந்த சாதிய ஒடுக்குமுறைகளிலிருந்து மக்களை விடுதலை பண்ணுவதற்காக, அவங்களுக்கு ஒரு ஆன்மீக விடுதலை குறித்து, சமத்துவ விடுதலை குறித்து பேசுறதுக்காக அவர் பல விஷயங்கள் அந்த மக்களுக்கு போதிச்சிருக்காரு. அதன் அடிப்படையிலிருந்து எழுந்து வந்தவர் தான் ஐயா, ஐயாவினுடைய வழிகள். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா அவரையே சனாதனத்துக்குள்ள நுழைக்க பாக்குறாங்க. நீங்க சொல்றீங்க சனாதன மரபும் 2000 வருஷமா இருக்கு அப்படின்னு. சனாதன மரபு 2000 வருஷமா இருந்திருந்தா ஐயா எதுக்கு ஒரு தனி வழியை உருவாக்க போறாரு? சிலை வழிபாடுகளை மறுக்க போறாரு? கண்ணாடியை வச்சு நீ உன்னை பார்த்துக்க, அதான் வந்து தெய்வ தரிசனங்கிற மாதிரியான ஒரு கோட்பாடுகளை எதுக்காக அவர் உருவாக்குறார்? அப்போ சனாதனத்திலிருந்து வந்தவர் எதுக்காக வேறு மதத்தை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி வருதா இல்லையா? இந்த கேள்விக்கே இன்னைக்கு வரைக்கும் RN Ravi மாதிரியான சனாதனவாதிகள்ட்ட ஏதாவது பதில் இருக்கா அப்படின்னா ஒரு பதிலும் கிடையாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவர் நேரடியாகவே உருவ வழிபாடுக்கு எதிராக இருந்திருக்கார். நீங்க ஐயாவினுடைய பதிகத்துல போய் பார்த்தீங்கன்னா உள்ள கண்ணாடி மட்டும்தான் இருக்கும். அது என்ன சொல்ல வருது? உனக்குள்ள இறைவனை தேடு, ஒரு மனிதனாக பிறந்த நீ கனிந்து ஒரு இறைத்தன்மையை ஆன்மீகத்தன்மையை அடையணும் அப்படிங்கிற ஒரு மரபை அவர் சொல்லிக் கொடுக்குறார். அவர் எந்த உருவ வழிபாடையும் ஏத்துக்கல. பூஜை புனஸ்காரம், இந்த யாகம் நடத்துறது, வேள்வி நடத்துறது எதையுமே அவர் ஏத்துக்கல. அப்போ இவரை நீங்க எப்படி, அதாவது காலங்காலமாக சனாதனத்தின் பேரில் சாதிய பாகுபாடு, ஒரு மத பாகுபாடு, அது மட்டும் இல்லாம ஆச்சாரம், சம்பிரதாயம், சடங்கு, இது எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்த மரபில் இருந்து முழுசா விலகி நேர் எதிர் திசைக்கு வந்து நின்று கண்மூடி நீ உன்னை தரிசனம் பண்ணு, அதான் இறை அருள் அப்படிங்கிறாரு. அதை எப்படி நீங்க சனாதனத்துக்குள்ள இணைக்க முயற்சி பண்றீங்க? அப்போ உங்களுடைய உள்நோக்கம் என்ன? அவர் போதித்த ஒரு மரபிலிருந்து நேர் எதிர் மரபு நீங்க போதிக்கிறீங்களா? உங்களுடைய அரசியல் அஜெண்டாவுக்காக தென் மாவட்டங்கள்ல போய் நின்றுகிட்டு இன்னும் சில வேலைகளை நீங்க செஞ்சிருக்கீங்க. அதுல ஐயா வைகுண்டரை மையமாக வச்சு நீங்க ஒரு உரையை நிகழ்த்துறீங்க. திருவாங்கூர் சமஸ்தானத்துல 1800கள்ல மிக மோசமான சாதிய வன்கொடுமைகள் இருந்துச்சுங்க. அங்க இருக்கக்கூடிய பெண்கள் வந்து மேலாடை அணியக்கூடாது, ஆண்கள் வந்து இடுப்புல கூட துண்டு கட்டக்கூடாது அப்படின்னு ஒரு மரபை வந்து மோசமாக அன்னைக்கு இருந்த திருவாங்கூர் சமஸ்தானத்துல வந்து ஒடுக்குமுறைகள் இருந்துச்சு. அந்த ஒடுக்குமுறைகளுக்கு நேர் எதிரான ஒரு ஆன்மீக வழியை முன் வச்சிருக்காரு ஐயா வைகுண்டர். நீங்க பதிகத்துல போய் பாத்தீங்கன்னா தெரியும், தலையில வந்து நீங்க தலப்பா கட்டிட்டு தான் அவங்க வந்து சாமியை கும்பிடுவாங்க. அப்போ இது ஒரு விதமான ஒரு உரிமை. ஒரு மனிதன் உண்மையிலேயே சுயமரியாதையோடு நிக்கணும், ஆன்மீகம் என்பது சுயமரியாதையோடு நிக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து தலையில துண்டை கட்டிட்டு வணங்குற ஒரு மரபை அவர் உருவாக்கி வச்சிருக்கார். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மரபு. யார் வேணாலும் பதிகத்துக்குள்ள போகலாம். அவர் கோயில்னு கூட சொல்லல, அதை பதிகம் தான் சொல்றாங்க. யார் வேணாலும் போடலாம், ஆண் பெண் எந்த சாதி பேதம் எந்த வேறுபாடுமே கிடையாது, எல்லாருமே உள்ள போகலாம். இவங்கெல்லாம் கோயிலுக்குள்ள போகலாம், இவங்கெல்லாம் வரக்கூடாது, கோயில் இங்கே தான் நிற்கணும், இதுக்கு அடுத்தது நிற்கணுங்கிறத சனாதன மரபுக்கு நேர் எதிராக ஆண் பெண் எல்லாரும் வாங்க, எல்லாரும் சாமி கும்பிடுங்க அப்படின்னு அந்த பதிகத்தை உருவாக்கியவரை நீங்க எப்படி சனாதனவாதின்னு சொல்லுவீங்க? அடிப்படையிலேயே ஐயா பிறந்தப்ப அவருக்கு முடிசூடும் பெருமாள்ங்கிற பேரை வந்து வைக்க முயற்சி நடந்த போது அன்னைக்கு இருந்த திருவாங்கூர் சமஸ்தானத்துல அதாவது சனாதன கடவுளினுடைய பேரை பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சாதிகளுக்குள்ள பெயராக வைக்கக்கூடாதுங்கிற மரபு அங்க இருந்துச்சு. அதனாலதான் அவர் பேர் பாத்தீங்க அப்படின்னா முத்துக்குட்டி அப்படின்னு மாத்திக்கிறாங்க உங்க பேரண்ட்ஸ். அப்போ ஒரு பேர் கூட, ஒரு கடவுளினுடைய பெயர், அது விஷ்ணுவா இருக்கலாம், சிவனா இருக்கலாம், இந்த கடவுளினுடைய பெயரை கூட வைக்க முடியல, பெருமாள்ங்கிற பெயரை வைக்க முடியல அவருக்கு. அந்த பேர் வைக்கிறது கூட ஒரு தடை இருந்துச்சு. அந்த அளவுக்கு சாதிய சனாதன சக்திகள் ஒரு வேறுபாடை உருவாக்கி வைத்திருந்துச்சு. அதுக்கு நேர் எதிராக செயல்பட்ட ஒருத்தரை, அவருக்கே பேர் வைக்க விடாம தடுத்த ஒரு சக்தியை அவருக்குள்ள இணைக்கிற வேலையை நீங்க செய்றீங்க. அப்ப இதுக்கு பின்னாடி இந்த RSS Hindutva சக்திகளுடைய அஜெண்டாக்கள் என்ன? இன்னும் வெளிப்படையா சொல்ல போனா அவருடைய மந்திரங்கள் எதுவுமே சமஸ்கிருதத்துல கிடையாது, எல்லாமே தமிழ்ல தான் இருக்கு. நல்ல தமிழ்ல இருக்கு, எல்லா மக்களுக்கும் புரியுற மாதிரி இருக்கு, எல்லா மக்களையும் அணைத்து கொண்ட மாதிரி இருக்கு. ஒரு காலத்தில் வந்து மக்களினுடைய மொழியான பாலியில் தான் புத்தர் போதிச்சார். இந்தியா முழுக்க புத்தர் பயணப்பட்டார். அவருடைய போதனைகள் பாலி மொழியில சொன்னார். அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா ஐயா வள்ளலாரா இருக்கட்டும், அவரு வந்து தமிழ் மொழியில தான் அவருடைய போதனைகள் முன்வைக்கிறார், சமஸ்கிருதத்துல வைக்கல. இப்ப இதே மாதிரிதான் ஐயா வைகுண்டரே அப்படின்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழ் மொழியில தான் போதிக்கிறார், சமஸ்கிருதத்தை தூக்கி பிடிக்கல. சனாதனம் சமஸ்கிருதத்தை தூக்கி பிடிக்குது, சனாதனம் கோயிலை தூக்கி பிடிக்குது, சனாதனம் சாதியை தூக்கி பிடிக்குது, சனாதனம் பெண்ணை வந்து ஓரம் கட்டி வைக்குது, சனாதனம் மற்றவங்க யாராவது வழிபாடு இருக்கக்கூடிய மந்திரங்களை காதுல கேட்டா ஈயத்தை காய்ச்சி காதுல ஊத்தன்னு சொல்லுது. இதுக்கு எல்லாத்துக்கும் நேர் எதிராக சமத்துவத்தை போதித்த ஒரு பதிகத்தை நீங்க இணைக்க முயற்சி பண்றீங்க. இதுல இன்னும் ரொம்ப குறிப்பா சொல்ல போனா மூடப்பழக்க வழக்கங்களுக்கு நேரடியாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கார். பாட்டே பாடியிருக்கார். பேய் இல்லை, பிசாசு இல்லை, பில்லியின் வினைகள் இல்லை, நோய் இல்லை, நோவும் இல்லை, நோன்பல துன்பமும் இல்லை அப்படின்னு பாடுறாரு. பேய், பிசாசு, பில்லி, சூனியம் இதெல்லாம் விட்டுருங்க, மாந்திரிக ஈந்திரிக எல்லாத்தையும் விடுங்க அப்படிங்கிறாரு. இதெல்லாம் எதுவும் இல்லைங்கிறாரு. அது மட்டும் இல்லாம காணிக்கை இடாதீங்கோ, காவடி தூக்காதீங்கோ, வீணுக்கு தேடு முதல் விருதாவில் போடாதீங்க அப்படிங்கிறாரு. எந்த சடங்கு சம்பிரதாயம், மூட பழக்க வழக்கம், பேய் பிசாசு, பில்லி சூனியம் எதுலையும் போய் உங்களை வந்து அழிச்சுக்காதீங்க, பணத்தை விரயம் பண்ணாதீங்க அப்படின்னு வெளிப்படையாவே சொல்றாரு. அன்னைக்கு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தது யாரு? அது ஒரு சனாதன சக்திகள் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. பண்ண வேணாம்னு சொன்ன ஐயாவை நீங்க எப்படி வந்து சனாதன சக்திகளை கொண்டு வர்றீங்க? இது மட்டும் இல்லாம சாதிய கலிநீசம்னு சொன்னவர், சாதிய களிநீசம்னு சொன்ன ஒருத்தரை நீங்கள் சனாதனத்துக்குள்ள அடைச்சு அவரை பத்தி எப்படி நீங்க சனாதனம் போதிச்சாருன்னு புக் எழுதுறீங்க? அது எவ்வளவு பெரிய தவறான ஒரு கருத்து. இன்னும் ஆழமா சொல்ல போனா சாதியை உருவாக்கணும்னா கழுநீசன் அவர் சொல்லியிருக்காரு. அவர் யாரை கழுநீசன் சொல்லுவார்? இந்த சனாதனத்தை பின்பற்றவங்களை தான் அவர் சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம அறிந்து பல சாதி முதல் அன்பொன்றுக்குள் உள்ளானால் பிரிந்து மிக வாழாமல் பெரியோராய் வாழ்ந்திருப்பார். தான மானங்களும் அதை பெற்றவர்க்கு கிட்டிக்கொள்ளும் பேதமில்லை மகனே. தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம், தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம் அப்படிங்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய தர்மம் எது? கீழே விழுந்து சாதி மதம்னு ஒடுக்கி வைக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் மேல வரணும். தாழ கிடப்பாரை அவங்க தற்காப்பதே தர்மம்ங்கிறாரு. சாதி பேதத்திலிருந்து உடைச்சி மக்களை ஒன்றிணைச்சு கீழ் இருக்கக்கூடிய மக்களை காப்பாத்துறது தர்மங்கிறாரு. ஆனா மக்களை கீழே தள்ளி வைக்கிறதா தர்மம்னு சனாதன தர்மம் சொல்லுது. அப்ப ஐயா சொன்னதுக்கும் சனாதன தர்மம் சொன்னதுக்கும் எந்த தொடர்புமே இல்லை. சாதியை பின்பற்றணும், வர்ணத்தை பின்பற்றணும், இவன் இந்த ஜாதிக்காரன், இவன் வந்து சட்டை போடக்கூடாது, தலையில துண்டு, இடுப்புல துண்டு கட்டக்கூடாது, தலையில துண்டு கட்டக்கூடாது, மீசை வைக்கக்கூடாது, ஊருக்குள்ள வரக்கூடாது, தெருவுக்குள்ள வரக்கூடாது, ஓரமா நிக்கணும், இதையெல்லாம் போதிச்சது சனாதனம். ஆனா இப்படி தாழ்ந்து கிடக்கக்கூடிய மனிதனை தூக்கி விடுறது, சமத்துவப்படுத்துறது தான் தர்மம்னு சொல்றாரு. அதுதான் ஐயாவுடைய தர்மம். இந்த ரெண்டு தர்மமும் எப்படி ஒண்ணு நீங்க பேசுறீங்க? இது மட்டும் இல்லாம கல்வி குறித்து பேசும்போது, ஏடு தந்தேன் உன் கையில் எழுத்தாணியும் கூட தந்தேன், பட்டங்களும் பட்டயம் தந்து பகை தீர்ந்தேன் என் மகனே அப்படிங்கிறாரு. எல்லாரும் படிங்க, அதுதான் முக்கியங்கிறார். ஆண் பெண் சாதி வேறுபாடு இல்லாம எல்லாத்தையும் படிக்க சொன்ன மரபு ஐயாவுடையது. ஆனா இவங்கவுங்க தான் படிக்கலாம், இவங்கவுங்க படிக்கக்கூடாது, இவங்கெல்லாம் வேதத்தை காதுல கேட்டா ஈயத்தை காய்ச்சி காதுல ஊத்துங்கன்னு சொன்ன மரபு சனாதன மரபு. இவன்லாம் படிக்கக்கூடாது, இவன்லாம் கல்வி தகுதிக்கு வரக்கூடாது, இவன்லாம் பள்ளிக்கூடத்துக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொன்ன மரபு இன்னைக்கு வரைக்கும் அப்படித்தானே இருக்கு. இன்னைக்கு நீங்க நீட் எக்ஸாமை கொண்டு வந்து உனக்கெல்லாம் தகுதி இல்லை, நீ வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடியதான் சனாதன மரபு. எல்லாரும் படின்னு சொல்லக்கூடிய மரபு ஐயாவுடைய மரபு. இது எப்படி சனாதன மரபாகும்? அப்ப இது மாதிரி பல கருத்துக்களை, புரட்சிகரமான கருத்துக்களை, மக்களுக்கு பயனுள்ள கருத்துக்களை, முக்கியமான ஆன்மீகம் என்பது மனித விடுதலை என்பதே வந்து மனிதனுடைய எல்லா ஒடுக்குமுறையிலிருந்து முதல்ல விடுதலை ஆகணும் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் பேசுறாரு. அவருடைய அகில திரட்டினுடைய முழுமையா நீங்க எடுத்து வாசிச்சு பார்த்தாலே தெரியும். அப்போ இந்த தமிழ் மண்ணில் ஒரு மிகப்பெரிய புரட்சியவாதியாக, மிகப்பெரிய ஒரு ஆன்மீக குருவாக, குறிப்பாக தென் மாவட்டங்களில் வாழ்ந்து அங்கு ஒடுக்கப்பட்ட மக்களை ஒரு மிக முக்கியமான ஒரு எழுச்சியை உருவாக்கியவர் ஐயா வைகுண்டர். ஆனா அதே தென் மாநிலத்துல போய் இன்னைக்கு நீங்க நின்னுக்கிட்டு காலங்காலமாக எந்த சனாதனம் அந்த மக்களை ஒடுக்கி சாதிய கட்டமைப்பால் ஓரம் தள்ளி வச்சிருந்ததோ அந்த கட்டமைப்பிலிருந்து வரக்கூடிய சனாதன ரவி அங்க போய் நின்னுக்கிட்டு வைகுண்டர் சனாதனத்தை போதிச்சாருன்னு சொல்றது உண்மையிலே ஒரு மிகப்பெரிய அநியாயம் இது. இதுல குறிப்பா அந்த கூட்டத்துல போய் பேசும்போது சனாதன ரவி என்ன சொல்றாரு அப்படின்னா, அங்க பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல, அதாவது தமிழ்நாட்டுல தென் மாவட்டங்கள்ல வேலை வாய்ப்பே இல்லை, வளர்ச்சியே இல்லை, இதுக்கு காரணம் ஹிந்தி தெரியாதனாலதான் அப்படிங்கிறார். ஒரு புது கண்டுபிடிப்பை அவர் கண்டுபிடிக்கிறார். அதாவது தென் மாவட்டங்கள் வந்து வட மாவட்டங்களையோ மேற்கு மாவட்டங்களையோ தமிழ்நாட்டுல தனித்து இருக்கான், அங்க வந்து பொருளாதார வளர்ச்சியே இல்லையா, அதுக்கெல்லாம் காரணம் அவங்க ஹிந்தி தெரியல. அவங்க எல்லாரும் ஹிந்தி படிச்சிருந்தாங்கன்னா வெளி வெளி மாநிலங்களில் போய் நின்று நிறைய சம்பாரிச்சிருப்பாங்க அப்படின்னு ஒரு பொய் கதையை சொல்றாரு. இந்தியாவிலேயே வளர்ச்சி அடைந்த மாநிலம் தமிழ்நாடு தான். நீங்க பீகார்ல இருந்து தானே வர்றீங்க. பீகார்ல இருந்து எத்தனை லட்சம் பேர் தமிழ்நாட்டில் பிழைக்க வந்திருக்காங்க. அந்த பீகார்ல இருந்து வந்தவங்க தென் மாநிலங்கள்ல கன்னியாகுமரியில ஆரம்பிச்சு தூத்துக்குடியா இருக்கட்டும், இல்ல திருநெல்வேலியா இருக்கட்டும், இல்ல தென்காசியா இருக்கட்டும், இங்க எவ்வளவு பேர் வாழ்ந்துட்டு இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? உங்க பீகார்ல மிஸ்டர் ரவி, உங்க பீகார்ல இருந்து வந்தவங்க இங்க தென் மாவட்டங்கள்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, தினக்கூலிகளா பிழைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, தென் மாவட்டங்கள் வந்து வளர்ச்சி அடையல அப்படின்னு ஒரு பொய்யை சொல்றீங்க. இது உங்களை மாதிரி சில பேர் தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டையே மூணா காலி பண்றதுக்கான வேலை. ஏற்கனவே வந்து இதே பாஜக சொல்லுச்சு, தமிழ்நாட்டை மூணா உடைச்சா நல்லதுன்னு தமிழ்நாட்டு பாஜக காரன் பேசினா. இதெல்லாத்தையும் மையமாக வச்சு ஒரு பக்கம் நீங்க என்ன பண்றீங்க, சாதியை போலரைஸ் பண்றீங்க. தென் மாவட்டங்கள் இருக்கக்கூடிய ஒரு சாதி, மேற்கு மாவட்டங்கள் இருக்கக்கூடிய ஒரு சாதி, வட மாவட்டங்கள் இருக்கக்கூடிய ஒரு சாதி, அந்த சாதி, அந்த சாதி தலைவர்கள், அந்த சாதி தலைவர்களுக்குள்ள ஒரு போலரைசேஷன் பண்றீங்க, அங்க ஒரு சோசியல் இன்ஜினியரிங் பண்றீங்க, அங்க வந்து உங்களுக்கான ஆட்களை தேடுறீங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தென் ஆன்மீக ரீதியாக தென் மாவட்டங்களில் ஐயா வைகுண்டர் வச்சுக்கிறது. அதே மாதிரி போய் வட மாநிலத்தில் வந்து இங்க வள்ளலார் மையமாக வச்சு அவர் சனாதனவாதின்னு ஒரு உரையாடல் நிகழ்த்துறது. இது எதுக்கு? தமிழ்நாட்டுக்குள்ள மொத்தமா பார்க்கும்போது திருவள்ளுவரே ஒரு சனாதனவாதி, அவருக்கு ஒரு காவி போடுறது. அப்போ நீங்க ஒட்டுமொத்தமாக காவியை துறந்த வள்ளலாருக்கு நீங்க காவி போடுறீங்க, பட்டை அடிச்சிருந்து அழிச்ச வள்ளலாருக்கு நீங்க பட்டை போடுறீங்க. வாழ்நாள் முழுக்க சாதி சனாதனத்தை ஏற்றுக்கொள்ளாதவர், அவருடைய இறுதி காலகட்டங்களில் அவர் எழுதின அத்தனையுமே இந்த சாதி சனாதன மூட நம்பிக்கைகள், பெண் அடிமைத்தனம் எல்லாத்துக்கும் நேர் எதிரானது. ஆனா அவரையே நீங்க சனாதனவாதி ஆக்குறீங்க. இதை தொடர்ச்சியாக நீங்க இங்க வந்ததுக்கு பிறகு இந்த 3 ஆண்டுகளாக இந்த வேலையை தான் பாக்குறீங்க. ஒரு பக்கம் வள்ளலாரை நீங்க வந்து சனாதனவாதிங்கிறது, ஐயா வைகுண்டர் சனாதனவாதிங்கிறது, குறிப்பா தென் தமிழ்நாட்டில் போய் நின்றுட்டு இங்க இருக்கக்கூடிய மக்கள் வளர்ச்சி இல்லை, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்றீங்க, ஹிந்தி படிக்காதனால அப்படிங்கிறீங்க. இன்னும் என்ன சொல்றீங்க, தமிழ்நாட்டுக்கு வந்து இன்னும் என்ன சொல்றீங்க, மோடி வந்து ரொம்ப முக்கியமான பிரதமர், அவர் வந்து தமிழ் மொழிக்காக எவ்வளவோ செலவு பண்றாரு, திருவள்ளுவர் இருக்கைக்காக பிரான்ஸ்லையும் மலேசியாவிலையும் செலவு பண்றாரு அப்படிங்கிறீங்க. கடந்த 10 ஆண்டுகளில் இந்த மோடி அரசாங்கம் தமிழ் வளர்ச்சிக்கு 74 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கீங்க. இதே சமஸ்கிருத வளர்ச்சிக்கு 1475 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கீங்க. ஏன் ஒதுக்கல நீங்க தமிழோட வளர்ச்சிக்கு? ஐயா வைகுண்டர் என்ன சமஸ்கிருதத்திலே பாடினாரு, ஐயா வள்ளலார் என்ன சமஸ்கிருதத்திலே பாடினாரு? அவங்கெல்லாம் எங்களுடைய தாய்மொழி, எங்களுக்கு புரியிற மாதிரியான எங்களுடைய தாய்மொழியில எங்களுக்கு ஒரு ஆன்மீக கருத்தை சொல்லிட்டு போயிருக்காங்கல்ல. எங்க மொழியை நீங்க சாகடிச்சுட்டு, ஆனா எங்க ஐயாக்களை பத்தி நீங்க பெருமையா ஏன் பேசுறீங்க? அதுவும் பெருமையா கூட பேசல, நீங்க சனாதனவாதியா பேசுறீங்க. இதுல ரொம்ப வேதனையான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ் மொழியை பட்டினி போட்டு சாகடிக்கிறதே நீங்க தான். இவ்வளோ மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கோம், நாங்கள் இவ்வளோ வரி கொடுக்குறோம், எங்களுக்கு ஏன் நீங்க வரியை திருப்பி தர மாட்டேங்கிறீங்க? தமிழ் மொழிக்கு வரி கொடுங்க, வெறும் 74 கோடி தான் கொடுப்பீங்களா? எங்களுக்கு 2000 கோடி கொடுங்க, இல்லை 5000 கோடி கொடுங்க. நீங்க 1400 கோடி சமஸ்கிருதத்துக்கு செலவு பண்றீங்க. சமஸ்கிருதம் இந்தியாவில் யாருக்கு தாய்மொழி? எவ்வளவு பேர் தானே சமஸ்கிருதம் பேசிட்டு இருக்கான்? இங்க 8 கோடி பேர் தமிழ் பேசிட்டு இருக்கான், உலகம் முழுக்க தமிழை வாழ்ந்துகிட்டு இருக்கான். எங்க மொழிக்கு நீங்க ஏன் ஒரு 5000 கோடி பணம் கொடுக்க கூடாது? நாங்க தானே பணம் கொடுக்குறோம், தினம் தினம் நாங்கள் வரி கொடுக்குறோம்ல. ஆனா நீங்க என்ன பேசுறீங்க? மோடி நிறைய வரியை தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறாருன்னு பேசுறீங்க. இப்பதான் நீங்க பேசுறீங்க. நேத்து மத்திய அரசாங்கம் என்ன முடிவு எடுத்திருக்காங்க தெரியுமா? இதுவரைக்கும் மாநில அரசாங்கங்களுக்கு ஒதுக்கப்பட்ட 41% வரி இருந்து 40% குறைக்க போறோம் அப்படிங்கிறாங்க. 1% வரி அப்படிங்கிறது 35,000 கோடி எனக்கு இழப்பு. ஒரு ஆண்டுக்கு 1% வரியை நீங்க குறைச்சீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு எனக்கு 35,000 கோடி நீங்க குறைக்கிறீங்க.
அப்போ மோடி அரசாங்கம் நேரடியாகவே தமிழர்களுக்கு எதிராக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? தமிழ்நாட்டுல ஒவ்வொரு பகுதியிலேயே போய் உட்கார்ந்துக்கிட்டு அந்தந்த பகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஜாதியை கேஸ்ட் போலரைசேஷன் பண்றீங்க. அதுக்கு நீங்க தென் மாவட்டங்களில் போய் அங்க இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஜாதியை அட்ராக்ட் பண்றதுக்காக ஐயா வைகுண்டரை கையில் எடுத்து வச்சுட்டு உங்களெல்லாம் பொருளாதார ரீதியாக திராவிட கட்சிகள் புறக்கணிச்சிருச்சுன்னு ஒரு பொய் புரட்டை நீங்க பேசிக்கிட்டு தமிழ்நாட்டையே மூணா பிளக்கிறதுக்கான வேலையை நீங்க பாக்குறீங்க. இதை ஒரு நாள் நீங்க செயல்படுத்த முடியாது. தொல்காப்பியம் சிலப்பதிகாரம் ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இது தமிழ் மண் அப்படிங்கிறதுக்கான இலக்கிய ஆதாரங்களும் அரசியல் ஆதாரங்களும் இருக்கு. இந்த மண் முழுக்க முழுக்க ஒன்றுபட்ட தமிழ்நாட்டு தமிழ் மொழிக்கான மண். அதை உங்களை மாதிரி ஆட்கள் டெல்லியிலிருந்து நாக்பூர்லேருந்து வந்து RSS அஜெண்டாவோட வந்து தமிழ்நாட்டை மூணா உடைக்கலாம், நாலா உடைக்கலாம், பிரிக்கலாம், அங்கங்க இருக்கவங்களை தூண்டி விடலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது ஒருபோதும் நடக்காது. இது மாதிரி ஐயா வைகுண்டரை பத்தி நீங்க பேசி இந்த வெளியிட்ட இந்த புத்தகம் இருக்குல்லையே, அந்த புத்தகம் தடை செய்யப்படணும். ஐயா வைகுண்டரை அவமானப்படுத்துற மாதிரி, அவர் சொல்லாத கருத்துக்களுக்குள் அவரை அடைக்கிற மாதிரி இவ்வளவு மோசமாக தமிழ்நாட்டில் வந்து இந்த RSS வந்து செயல்படுது. இதை முழுக்க முழுக்க தடுக்கிறது தமிழர்களாகிய நம்ம வந்து பிரதான கடமையா இருக்கணும். உண்மையிலே ஐயா வைகுண்டரை மதிக்கக்கூடியவங்க, ஐயா வைகுண்டரை வணங்கக்கூடியவங்க கண்டிப்பாக இதை தடுக்கணும். இல்லை அப்படின்னா இவங்கள மாதிரி ஆட்கள் ஒவ்வொரு நாளும் வள்ளலாரையும் திருவள்ளுவரையும் வைகுண்டரையும் கடைசியில் ஒரு மதவாதியா கொண்டு போய் நிறுத்துவாங்க. அந்த அஜெண்டாவோட தான் இவங்க முழுக்க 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 ஒவ்வொரு ஏரியாலையும் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதை நம்ம ஒருபோதும் விடக்கூடாது.